அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கடகராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் விரயஸ்தானத்தின் இறுதி நட்சத்திரமாகவும் அதே சமயம் ஜென்மராசியின் முதல் நட்சத்திரமாகவும் இருக்கக்கூடிய புனர்பூஷம் நட்சத்திரத்தில் நுழைகிறாருங்க. அதிசார பயிற்சியை சந்திப்பதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியான குரு இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்குகிறார் என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிக்கு ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமாக திகழக்கூடிய குரு பகவான் பொதுவாகவே ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். குரு பகவான் ராசிக்கு சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். அது மட்டுமல்லாது கடகராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் ஜென்ம ராசிக்குள் நுழைவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் அதிசார பயிற்சியாக ஜென்மராசிக்குள் வரக்கூடிய தருணத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றம் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உள்ளது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசார இயக்கமும் வக்ர இயக்கமும் பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் நிச்சயமாக நிம்மதிக்கே உரித்தான விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் இறுதி நட்சத்திரத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு நிம்மதியான பல சுப விரயங்களையும் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் விரயத்தில் இருப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை என்று பார்க்கப்பட்டாலும் கூட ஜென்ம ராசியை காட்டிலும் விரயத்தில் இருக்கக்கூடிய வேளையில் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப விரயங்களை நவ கிரகங்களிலேயே முழு சுப கிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பார். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான மனநிறைவு கொண்ட சுப விரயங்களை சந்திப்பதோடு முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் வீண் விரயங்களை சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மன நிறைவு பெறுவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். ஏனென்றால் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வீண் விரயங்களை கட்டுக்குள் கொண்டு வருகிறாருங்க. உடல்நல ஆரோக்கியம் சீராக அமைவதோடு மட்டுமல்லாது சில விரய செலவுகளை மேற்கொண்டாலும் கூட அவை மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வீட்டிற்கு தேவையான சௌகரியங்களை மேம்படுத்துதல் மற்றும் பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் மனநிறைவையும் காணக்கூடிய வகையில் பல அதிரடியான திருப்பங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றம் இறுதி தருவாயில் மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் வலம் வருவதால் நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் வலுவாக நான்கு, ஆறு மற்றும் எட்டு ஆகிய இடங்களில் அபரிவிதமாக பதிகிறது. சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். எனவே பல அதிரடியான மாற்றம் உலகின் எந்த மூலையில் இருந்தால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நேர்வழியில் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தை பார்ப்பதால் தாய் வழி உறவு முறைகளிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபமும் சிக்கலும் விலகும். தாயிடமும் தாய் வழி உறவு முறைகளிடமும் இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிப்பதோடு இந்த தருணத்தில் பல நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்க இருக்கிறது. மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம் என்று சொல்லக்கூடிய சூழல்களை தவிர்த்து சுப விரயங்களை நிறைவாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பத்தை சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் உறுதிப்படுத்துகிறார். பூர்வ புண்ணியஸ்தான பார்வையாக பார்ப்பதால் சற்று ஆன்மீக சிந்தனை இந்த வேளையில் எப்போதும் இருப்பதை காட்டிலும் சற்று கூடுதலாகவே இருப்பதற்கான சந்தர்ப்பம் உருவாகிறது. அது மட்டுமல்லாது சப்தம பார்வை, எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் பார்வை, யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய தருணமாக அமைய போகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலுமாக விலகக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் என்று சொல்லக்கூடிய பல சிக்கல்களை தவிர்த்து இந்த வேளையில் பல வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய முதன்மையான தருணமாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்கிறாருங்க குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு.
நீண்ட நாட்கள் முயற்சி செய்தும் நல்ல வாய்ப்புகள் தள்ளி தள்ளி சென்ற சூழலில் இனி எளிதில் உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான அஷ்டம பாதிப்புகளை ஒன்பதாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே குரு பகவானினுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் எப்பேற்பட்ட தோஷங்கள் தடைகளாக இருந்தாலும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்விலிருந்து விலகி உறுதியாகவே திருமணம், காதுகுத்து, புத்திர பாக்கியம் போன்ற பல இனிமையான நல்ல நிகழ்வுகளை சிறப்பாக சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. சரியாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் குருவின் தினமாக பார்க்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும்.